ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ரிஷபராசிக்காரர்கள் பணவரவிற்கு என்ன செய்ய வேண்டும்? சார், உலகத்தில் இந்த ப்ராஜெக்ட் எம் மணி அப்படிங்கிறது எத்தனை முக்கியமானது என்றால், ஆக பணம் அதிகமாக அதிகமாக தைரியமும் கூட சேர்ந்து அதிகமாகிறது எனும் உண்மையான கருத்தை நியாயமாக ஒத்துக்கணும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த பிப்ரவரி மாதம் துவக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச்சை இந்த இன்கம் டேக்ஸ் மாதங்களை எப்படி கையில் பணம் வர்ற மாதிரி, என் குடும்பத்தை ஓட்டுற மாதிரி பண வரவுக்கு நான் என்ன செஞ்சா என்ன பூஜை செஞ்சு பார்த்துக்கணும் என்பதை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பணம் உங்களுக்கு தான், டேக்ஸ் ஃபுல்லாக கட்டிடலாம், டேக்ஸ் பிடிச்சாலும் குடும்பத்தை மேனேஜ் பண்ணிடலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த செல்வ நிலையை அடைய போகிறீர்கள். கீழே உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ரிஷபராசிக்காரர்கள் பணவரவிற்கு என்ன செய்ய வேண்டும்? சார், உலகத்தில் இந்த ப்ராஜெக்ட் எம் மணி அப்படிங்கிறது எத்தனை முக்கியமானது என்றால், சார் உலகத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பையில் பணம் இருந்ததுன்னா தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். உங்கள் பேக்கெட்டில் ஒரு பத்து ரூபா இருக்குது, அந்த பத்து ரூபா தொலைஞ்சு போச்சு, இப்போ நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுவீங்க? ஐயோ போச்சே, இருந்ததே ஒரு பத்து ரூபா, அதுவும் தொலைஞ்சு போச்சே. ஆனால் பத்து பத்து ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து ரூபா தொலைஞ்சு போனால் உங்களுக்கு வருத்தம் வருமா? வராது. மீதி ஒம்பது பத்து ரூபா இருக்குது, பொழைச்சிக்கலாம் அப்படின்னு எண்ணம் வரும். ஆக பணம் அதிகமாக அதிகமாக தைரியமும் கூட சேர்ந்து அதிகமாகிறது எனும் உண்மையான கருத்தை நியாயமாக ஒத்துக்கணும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவர் அழகாக சொன்னார். ஸோ நான் ரொம்பலாம் யோசிக்கல, இந்த ரொம்பலாம் உங்களுக்கு சொல்லித்தரல. இந்த பிப்ரவரி மாதம் துவக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச்சை இந்த இன்கம் டேக்ஸ் மாதங்களை எப்படி கையில் பணம் வர்ற மாதிரி, என் குடும்பத்தை ஓட்டுற மாதிரி பண வரவுக்கு நான் என்ன செஞ்சா என்ன பூஜை செஞ்சு பார்த்துக்கணும் என்பதை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பண வரவிற்கான முக்கியமான ஆள் ரெண்டு பேர். ஒன்று ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாயிட்டார். சுக்கிரன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது? ஒன்று ஆறு குடைவரவர் உச்சம் பெறுவதால் எதிரிகளை ஜெயிப்பது, கடனை சிறு சிறு கடன்களை அடைப்பது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. டெய்லி குளிகன் டைம் வருது, அந்த குளிகன் டைமில் நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. ராசிநாதன் உச்சம் என்பதால் சுக்கிரனுடைய அனுகிரகத்திற்காக கஞ்சனூர் ஒரு முறை சென்று வாருங்கள். மாங்காடு காமாட்சியை சென்று பார்த்து வாருங்கள். காஞ்சி காமாட்சியை ஒரு தடவை பார்த்து வாருங்கள். காஞ்சி காமாட்சிக்கு ரெட்டு கலர் புடவை புடவை வாங்கி சுவா அம்பாளுக்கு சமர்ப்பித்து வாழைப்பழங்கள் வாங்கி சமர்ப்பித்தால், அந்த காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனீங்கன்னா மேலே ரெண்டு பள்ளி இருக்கும் காஞ்சிபுரம் கோயிலில். அந்த பள்ளி கிட்ட விண்ணப்பிங்க, எனக்கு பணம் வேணும், என்கிட்ட பணம் இல்லை காப்பாற்று என்று வழிபடுங்க. அல்லது ஸ்ரீரங்கம் போனீங்கன்னாலும் சுக்கரஸ்தலம் தான், அங்கேயும் ரெண்டு பள்ளி இருக்கும். அது ரெண்டு பள்ளிங்கிறது அடி, அவர் தான் அடியார். அந்த ரெண்டு பள்ளி தான் ப்ராஜெக்ட் சைட்டு மேனேஜர். அவங்க தான் அந்த கோயிலையே கட்டினதாக அஸ்வினி தேவர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்களை வணங்குங்கள். உங்களுக்கு பிரதானமாக பணம் தர்றது யாருன்னா ரெண்டு ஐந்து கூடிய புதன். இந்த புதன் யாருடன் சேர்ந்திருக்கிறார்? நான்கு கூடிய சூரியனோடு சனியோட சேர்ந்து உங்களுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பத்தாம் வீட்டிலே இருக்கிறார். இந்த பத்தாம் வீட்டிலே இருக்கக்கூடிய புதனையும் ஆதித்தனையும் சேர்த்து புதாதித்ய யோகமாக வருவதால் புதன்கிழமைகள் உங்களுக்கு மிகவும் சிறந்தவை. நம்பர் அஞ்சு உங்களுக்கு சிறப்பு. நீங்க என்ன பரிகாரம் பண்ணணும்? விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும். டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல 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 புதனுக்கு பிரீத்தி. புதனுக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்கூல். அப்போ ஸ்கூல் பசங்க, சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் நீங்க நிறைய நோட்டு, புத்தகங்கள், எழுதுகோள், இந்த பேகு இதெல்லாம் வாங்கி தருவது மிகவும் சிறப்பு புதன்கிழமைகள்ல. பேச்சாளர்கள், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸு யாரெல்லாம் வந்து புதன்க புதன்குரிய, அது புதன்னா மா யானை. அப்போது ஒரு கோயிலுக்கு போறீங்க, கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது யானை நின்றுச்சுன்னா அந்த யானை கஜராஜான்னு பேர். அந்த கஜராஜனுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி யானை பாகன் இருந்தான்னா அந்த யானை பாகனுக்கு கையில் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து செலவுக்கு கொடுத்து, ஐயா வணக்கம், எனக்கு வந்து நல்லபடியாக யானையை பார்த்துக்குங்க, பத்திரமா பார்த்துங்க. யானைக்கு ஒரு துண்டு, பச்சை கலர் பட்டு, பச்சை பட்டு யானை துண்டு, அந்த துண்டு மேலே சுவாமியுடைய அந்த இது இருக்கும் பிரதிமை, அதை வச்சு யானை தூக்கிட்டு போகும். ஸோ அந்த யானையோட தோலில் போடுறதுக்கான அந்த பச்சை கலர் துண்டு, யானைக்கு விபூதி வச்சுக்க, நாமம் போடுறதுக்கு விபூதி வச்சுக்கிறதுக்கு போன்ற திருநீர் மண் சப்போர்ட்டு, அதாவது நெட்டுக்கு அணியறதுக்கு சப்போர்ட்டு போன்ற விஷயம். யானைக்கு மணி கட்டுறது அப்படின்னா பூனைக்கு மணி கட்டுறது யாருங்கிறது தான் சார் கஷ்டம், யானைக்கு மணி கட்டுறது ஈஸி. ஸோ அப்போது நல்ல மணி, பெரிய ப மணியாக வாங்கி யானைக்கு கட்டுறது போன்ற நற்காரியங்கள் யானைகளுக்கு செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து புதனுக்குரிய பிரீத்தி என்பது உண்டாகும். புதன் புத பகவானே பொன்னடி போற்றின்னு வரும் ஒரு பதிகம். அந்த ப புதனுக்குரிய மந்திரம் உத்புத்திய ஸ்வாக்னே பிரதிஜாகிருஹ்யேன மிஷ்டா பூர்த்தே சகம் திருதேஜா மயஞ்சா என்று தொடங்கும் அந்த அந்த வேத மந்திரம். நவக புத சூக்தம்னு பேர். அதே மாதிரி விஷ்ணோ ரராட்டமசி விஷ்ணோ பிருஷ்டமசி விஷ்ணோக்ய பிரேஸ்தோஸ் விஷ்ணோ ஷூரசி விஷ்ணோர் திருவமசி வைஷ்ணவமசி விஷ்ணவேத்வா. குருஜி காலங்காத்தாலே பயமுறுத்தாதீங்க, ராம்ஜி பதிவுன்னா ஒரு ஸ்பெஷல் நினச்சி பார்த்தா பாருங்க, எல்லா நாளும் வந்து ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது இல்லையா? ராம்ஜிக்கு இதுவும் தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அப்போ மந்திர ஞானம், இந்த மந்திரத்தை சொல்லணும். சரி சார் எனக்கு இதெல்லாம் வரல, நான் இப்போ என்ன செய்யணும்? ஒன்றுமே கிடையாது. இப்போ சரியா, சிற சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. அவ்வளோதான். ஸ்ரீரா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அவ்வளோதான். இதை நீங்கள் சொல்ல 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 பௌம பிரச்சோத்யாத் ஓம் புத பகவானே ஓம் பௌமாய நமஹா. பௌமா பௌமனா புதன் அர்த்தம். ஸோ அந்த புதனை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு சிறப்பு.
ஸோ அப்போது ரெண்டு ஐந்து கூடிய புதனை எப்படி சிறப்பிக்க, பச்சை பட்டு, பச்சை அரங்கநாதருக்கு, நம்மளுடைய ஸ்ரீரங்கநாதர் அவருக்கு பச்சை பட்டு சாட்டலாம். எங்கெல்லாம் விஷ்ணுவனுடைய கோயில்கள் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் பச்சை கலர் வஸ்திரங்கள் நீங்கள் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறது மூலிமா புதனுடைய அனுகிரகத்தை பெறலாம். புதன்னா விவசாயம். விவசாயிகளுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பாடு உதவி பண்ணுறீங்க. விவசாயிகள் இப்போ காலையில் எங்கள் ஏரியா பக்கத்தில் விவசாயிகள் இருக்காங்க, அவர்களுக்கு நான் வந்து இது வாங்கி கொடுத்தேன், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் தான் வாங்கி கொடுத்தேன் அவங்களுக்கு போன்ற விஷயங்கள். விவசாயத்திற்கு எவ்வளோ உதவி செய்கிறீர்களோ இதெல்லாம் புத பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சத்யநாராயண பூஜை, சத்யநாராயணர் ஆந்திரா சைடு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி என்று சத்யநாராயணர் மட்டும் கும்பிடுவாங்க. சத்யநாராயணர் அப்படி எழுந்து நிற்பார், அவரை வணங்குவாங்க. ஸோ அந்த சத்யநாராயண சுவாமிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவாங்க. வனமாலி கதீச்சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷதோ, இந்த மந்திரத்தை சொல்லி மூலியமாகவும் நீங்கள் வழிபடலாம். ஸோ அப்போது புதன் புதனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால் ஆதித்ய புதாதித்ய யோகம் என்பதால் ஞாயிற்றுக்கிழமைகளில் புதனுடைய ஹோரையில் இதை பதிகம் பண்ணணும், அல்லது புதன்கிழமையில் சூரிய ஹோரையில் இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். ததோ யுக்த பரீட்சாந்தம் க்ஷமரே சிந்தையாஸ்மிதம் ராவணம் தாக்கிரதோ திருஷ்டுவா, அழகாக பாடியிருப்பார் எஸ்பிபி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு பேர். அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பா நீங்கள் டெய்லியும் புதன் புதன்கிழமைகளில் வழிபடணும். அது எப்படி வழிபடணும்? சிவன் கோயில் போங்க. சிவன் கோயில் போனீங்கன்னா சிவனுக்கு எதிர்த்த மாதிரி சூரியனுடைய பிரதிமை, சூரியன் இப்படி நின்றுட்டு இருப்பார், இந்த பக்கம் சூரியன் இருப்பார், இந்த பக்கம் சந்திரன் இருப்பார். சூரியனுக்கு என்ன பண்றீங்க, சிகப்பு கலர் பட்டு வாங்கி அந்த சூரியனுக்கு இடுப்புல கட்டிட்டு சூரியனுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம், சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி சூரிய பகவானை வழிபடணும். சூரிய பகவானை வழிபடணும். ஓம் சூர்யாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ. டெய்லி ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு டப்பா, ஒரு பா ஒரு டன்னு எடுத்துக்கிட்டு ஒரு அந்த தண்ணியில் உங்கள் முகத்தை பாருங்க, உங்கள் நிழலை பாருங்க. ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ. அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அரச மரத்தில் ஊற்றிருங்க. இல்லை திருஷ்டி பரிகாரங்கள், செல்வ வளம் சேருவதற்கான வழிகள். அதே மாதிரி சூரியனுக்குரிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சூரிய பகவானை நீங்கள் தரிசிக்கலாம். புதன்கிழமைகளில் சூரியனையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் புதனையும் வழிபட்டு வர, அதே நேரத்தில் சுக்கிரனையும் வழிபட்டு வர மிகப்பெரிய செல்வ நிலை அடைவீர்கள். புதனுக்குரிய மலர்கள், புதனுக்குரிய புஷ்பங்கள், புதனுக்குரிய வஸ்திரங்கள் எல்லாம் கூகுள் பண்ணுங்க, கிடைக்க போகுது. எதா இருந்தாலும் நம்பர் அஞ்சில் ஆரம்பிங்க, எதா இருந்தாலும் நம்பர் ஒன்னில் ஆரம்பிங்க. எதுவாக இருந்தாலும் புதன்கிழமைகள்லையும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக பணம் உங்களுக்கு தான். டேக்ஸ் ஃபுல்லாக கட்டிடலாம். டேக்ஸ் பிடிச்சாலும் குடும்பத்தை மேனேஜ் பண்ணிடலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த செல்வ நிலையை அடைய போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் என்னோட உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி செல்வம் தங்குவதற்கு நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பது குறித்த யாகங்கள் எல்லாம் செய்கிறோம். அதில் நீங்கள் பணம் கட்டி கலந்துக்கலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் யாகம் நடக்கவிருக்கிறது. அதில் கலந்துக்கிறவங்க இப்பயே முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.